என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பொள்ளாச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு பொள்ளாச்சி நகர திமுக சார்பில் தெருமுனை பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. பொள்ளாச்சியில் நகர திமுக சார்பில் துணை முதலமைச்சர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கே. ஈஸ்வரசாமி கலந்து கொண்டு வரவேற்பு உரையாற்றினார். நகர செயலாளர் நவநீத கிருஷ்ணன் தலைமையில் தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சிறப்புரையாற்றினார். இந்த தெருமுனை பிரச்சாரம் கோவை ரோட், மத்திய பேருந்து நிலையம், பூ மார்க்கெட், குமரன் நகர் ஆகிய பகுதிகளில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில விவசாய அணி துணைத் தலைவர் தமிழ்மணி, தலைமை செயற்குழு உறுப்பினர் அமுத பாரதி, நகரமன்ற துணைத் தலைவர் கௌதமன், நகர துணை செயலாளர் தர்மராஜ் மற்றும் நகர மன்ற உறுப்பினர் பெருமாள் உட்பட திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.